Hello friends, welcome back to L to L recipes. இந்த வீடியோவில் குழி ஆம்லெட் குருமா குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூட்டாக இருக்கும். சாதத்துக்கு சைடிஷ்ஷே தேவையில்லை. ஒரு டிஃப்ரெண்ட்டான குழம்பு எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் நாலு முட்டை உடச்சி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள், மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, சின்னதாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், கொத்தமல்லி இலைகள் எல்லாத்தையுமா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மிக்சிங்கை நம்ம குழிப்பணியார சட்டி ஹீட் பண்ணி குழி ஆம்லேட்டாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். குழிப்பணியார சட்டி ஹீட் ஆனதும் எல்லா குழியிலையும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றா ஊற்றி எடுத்துக்கலாம். ஊற்றின பிறகு இந்த liquid consistency semi solid consistency வர வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம திருப்பி விட பார்த்து அந்த முட்டை வந்து லீக் ஆகிடும். அதனால் நம்ம வெயிட் பண்ணி பொறுமையாக திருப்பி விடணும். ஒன்ஸ் நம்ம திருப்பி விட்ட பிறகு சீக்கிரம் வெந்துடும். அப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எல்லா குழி ஆம்லேட்டும் நம்ம தனி பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மண் சட்டி ஹீட் பண்ணி மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, சீரகம் பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு கப் அளவுக்கு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி போட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கின பிறகு ரெண்டு தக்காளியை நம்ம மிக்சியில் அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. நல்லா சுருள வதக்கணும். நல்லா சுருண்டு வந்த பிறகு நம்ம இப்போ குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம் இதில். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு இப்போ நம்ம இதை கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ மூடிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் அளவுக்கு கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம இப்போ கருவேப்பிலை இலைகள் போடுவோம். கொதிக்கிறப்ப கருவேப்பிலை இலைகள் போட்டோன்னா நம்மளுடைய அந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு நல்லா கிடைக்கும். கூடவே நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க குழி ஆம்லேட்டை ஒவ்வொன்றா இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இது அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு மூணு நிமிஷம் அளவுக்கு இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் திருவல் ரெண்டு ஸ்பூன், ரெண்டு முந்திரி, ஒரு ஸ்பூன் கசகசா, கால் டீஸ்பூன் சோம்பு தண்ணி விட்டு நல்லா நைஸாக நர அரைச்சி எடுத்துக்கோங்க. கொதிச்சிட்ருக்க குழம்ப நம்ம ஓப்பன் பண்ணி அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை சேர்த்து ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி இலைகள் சேர்த்து நம்ம பரிமாறிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்ட்டான டிஃப்ரெண்ட்டான குழி ஆம்லேட் குருமா குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்பொழுது இதுக்கு சைடிஷ்ஷே தேவையில்லைங்க. அப்படியே நம்ம குழி ஆம்லேட்டே சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்திக்கெலாம் சூப்பராக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.